அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான எழுச்சி மிகுந்த யாத்திரைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இளைஞர் பட்டாளமே, இல்லத்தரசிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரலாற்று சிறப்பு மிக்க ஐயா வாங்கிக்கிறாங்க ஐயா, பேசி முடிக்கும் போது பக்கத்துல வாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த En Mann En Makkal யாத்திரை உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதி செய்யாருக்கு நூத்தி எண்பத்தி ஐந்தாவது சட்டப்பேரவை தொகுதியாக வந்திருக்கின்றோம். தமிழகத்திலே நூத்தி எண்பத்தி நான்கு தொகுதிகளை கடந்து மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக எப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகின்றார், எப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் பேசிக்கொண்டே வந்திருக்கின்றோம். செய்யாறை பொறுத்தவரை மிக மிக முக்கியமான ஊருங்கய்யா. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சுயம்பு மூர்த்தி இருந்திருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய தொகுதி நம்முடைய செய்யார். ஐயா, எல்லா கோவிலையும் சிவபெருமானின் மீது வருடத்திற்கு ஒரு முறை சூரியனுடைய வெளிச்சம் விழும். ஆனால் எல்லா நாளும் கூட சூரிய ஒளி தினமும் நம்முடைய சிவபெருமானின் மீது விழக்கூடிய கோவில் அது. அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஈஸ்வரர் ஆலயம். இங்கே எங்க ஐயா கருடன் வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்காக பச்சீஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய அற்புதமான தொகுதியும் கூட நம்முடைய செய்யாருங்க ஐயா. திருநாமத்தை நெற்றியிலே இடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய நாமக்கட்டி இங்க இருக்கக்கூடிய ஜடேரி ஊர்ல பண்றீங்க ஐயா. ஜடேரி ஊர்ல கிடைக்கக்கூடிய நாமக்கட்டி என்பது உலகம் முழுவதுமே ஒரு பிரசித்தி பெற்ற நாமக்கட்டி. நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை, இதற்கென்று தனித்தன்மை ஒரு புவிசார் குறியீடு நம்முடைய மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாசத்துல ஜடேரி உங்களுடைய நாமக்கட்டிக்கு ஒரு புவிசார் குறியீடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கி இருக்கின்றார். எனக்கு தெரிந்த நாமக்கட்டிக்கு ஐயா இந்தியாலேயே ஒரு புவிசார் குறியீடுனா அது உங்களுடைய செய்யாரனுடைய ஜடேரி நாமக்கட்டிக்குத்தான் அந்த புவிசார் குறியீடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் ஐயா. ஐயா, இன்னைக்கு ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் நாற்பது ஐம்பது நாட்கள்ல நமக்கு தெரியும் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் வர இருக்குதுங்க ஐயா. இரண்டு முறை வாக்களித்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டல்ல அமர்ந்திருக்கிறார். மூன்றாவது முறையாக நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தி அவரை நீங்கள் ஆட்சி கட்டல்ல அமர வைக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த யாத்திரையின் மூலமாக செய்யாருக்கு வந்திருக்கின்றோம் ஐயா. இந்த யாத்திரை மூலமாக செய்யாருக்கு வந்திருக்கோம் ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நீங்க எல்லாம் பாக்குறீங்க, பேப்பர் பாக்குறீங்க, டிவியை பாக்குறீங்க, டீ கடையில் அரசியல் பேசுறீங்க, எப்படி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ச்சியா பாக்குறீங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுக்கார அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கின்றார்கள் என்பதை உதாரணமாக உங்களிடம் நான் விளக்க விரும்புறேங்க ஐயா.
சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு டைலாக் வருங்க ஐயா. அதாவது ஒருத்தனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அந்த மனுஷங்கிட்ட கருணையை எதிர்பார்க்காதீங்க, அந்த மனுஷனுடைய ஆசையை தூண்டி விடுங்க அப்படின்னு. சோ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு ஒரு ஏமாற்றுத்தனம் செய்யக்கூடிய ஒரு அரசுனா அது திமுக. ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருந்தாங்க, முப்பது வயதுக்கு உட்பட்ட முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் நிறைய நிக்கிறீங்க, உங்களுடைய கல்வி கடனை முழுமையாக தள்ளுபடி செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய வாக்கை வாங்கினாங்க. ஏமாற்று வேலை எப்படி என்பதை உங்களுக்கு நான் விளக்குகின்றேன் அன்றைய. சோ நாமளும் ஓட்டு போட்டோம். இவங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் முப்பது வயதுக்கு உட்பட்ட கல்லூரியில யாருக்கெல்லாம் நம்ம கடன் இருக்கிறதோ தள்ளுபடி செய்வார்கள். ஐயா, அந்த கடனை தள்ளுபடி செய்தால் தமிழக அரசு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தள்ளுபடிக்கான மானிய தொகையை கொடுக்கணும். சோ தமிழகத்துல கல்லூரி மாணவ மாணவிகள் முப்பது வயசு கீழே வாங்கி இருக்கக்கூடிய கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வேண்டும். திமுக அரசு கிட்ட நூறு கோடி ரூபாய் செலவு பண்றதுக்கு பணம் இல்லைங்க ஐயா, ரெண்டு கோடி பணம் இல்லை. இவன் கடன் வாங்கி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன். ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். இவங்க ரெண்டரை வருஷத்துல வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே இவர்கள் வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி. மொத்தமாக தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. இவங்களுக்கு தெரியும் இதை செய்ய முடியாது, செய்வதற்கு பணம் இல்லை, அல்லது இவர்களுக்கு செய்வதற்கு மனம் இல்லை என்று தெரிந்தே ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து மக்களுடைய ஆசையை தூண்டி இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. ஐயா, அது ஒரு முறை பொய் சொல்றதில்லை. இதே தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க. வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாராளுமன்ற தேர்தலில் அதிக எம்பிக்களை நீங்க கொடுத்தீங்கன்னா மாணவ செல்வங்களுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னு ஒரு முறை ஏமாற்றவில்லை, இரண்டு முறை ஒரே ஒரு வாக்குறுதி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கட்டும் ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும், தெரிந்தே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர். அடுத்து இன்னொரு வாக்குறுதி சொல்றேங்க ஐயா. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை அகற்றி விடுவோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் சொன்னாங்க, நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் நீட்டை அகற்றி விடுவோம் ஆசையை தூண்டிவிட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்தெந்த மாணவ செல்வங்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களோ நீட்டிற்காக, இன்னைக்கு போலீஸ்காரங்க உண்மையாலுமே ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு பண்ணா accused number one M K Stalin என்கின்ற பெயர் அதுல இருக்கணும் ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொய்யான வாக்குறுதி பாராளுமன்ற தேர்தலுக்கு கொடுத்தாங்க.
அதே பொய்யான வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் சொன்னாங்க, நீட் ரகசியம் தெரியும், நீட்டை நீக்குவோம். ஐயா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிப்ரவரி மாசம் நம்ம அனைவருக்கும் தெரியும், நீட்டை பொறுத்தவரை ஒரு ஏழை குழந்தையோ விவசாய குழந்தையோ இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே படிக்க வேண்டும் என்றால் அது நீட்டு மூலமாக மட்டும்தான் சாத்தியம் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இரண்டாவதாக, செல்போனை கொடுங்க சார், செல்போன். இரண்டாவதாக, ஒரு முறை அல்ல இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, நீட்டு யாரும் படிக்காதீங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், நீங்க எல்லாம் அட்டையில கையெழுத்து போட்டு கொடுங்க, ஐம்பது லட்சம் கையெழுத்து கிடைச்ச உடனே நாங்க நீட்டு விலக்கிடுறோம். அதாவது நீட் ரகசியம் வந்தோன்னே சொல்றோம், நீட் ரகசியம் முட்டையில இருக்கு சொல்றோம். இன்னைக்கு நீட் ரகசியம் இருபத்தஞ்சு பைசா போஸ்ட் கார்டுல இருக்கு சொல்றோம். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டிகளை போட்டு விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதாங்க ஐயா அவங்களுடைய நீட் ரகசியம். எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா. இன்னைக்கு உங்க செய்யாறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அப்பா விவசாயி, அம்மா ஆசிரியை, அந்த குழந்தை கவிப்பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊர்ல நீட்டு மூலமாக பாஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருங்க ஐயா. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யார் ஐயா? காமராஜர் ஐயா படிக்கல, படிக்காத மேதை. ஒரு பிஹெச்டி படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயாவுடைய அறிவு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை. அவரை விட்டுறலாங்க ஐயா.